ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம தொடர்ந்து வந்து ப்ரெக்னன்சிக்கான வீடியோஸாக போட்டுட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து அதே மாதிரி நம்ம பெண்களுக்கான வீடியோ தான். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளைப்படுதலில் வந்துட்டு என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, எது எது நார்மல், எது எது abnormal அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒயிட் டிஸ்சார்ஜில் எது எது நம்மளுக்கு வந்துட்டு நார்மலாக இருக்கும், எது எது அப்நார்மலாக இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வெள்ளைப்படுதல் வந்து யுட்ரஸில் வந்து இருக்குது இல்லையா, அதில் வந்து வெஜினாவில் வந்துட்டு வெஜினா வழியாக வந்து சில கிளான்ஸில் இருந்து அதவே செக்ரிகேட் பண்ணி வர்றது தான் வந்து வெள்ளைப்படுதல். அந்த வெள்ளைப்படுதல் எது எதெல்லாம் நம்மளுக்கு நார்மலாக இருக்கும், எது எதெல்லாம் அப்நார்மலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு யூஸ்வலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ பீரியட் ஆக போகிறோம் அப்படின்னா ஒரு 4 டேஸ் 5 டேஸ்க்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து ஒன்று தின் லைட்டாக நம்மளுக்கு white discharge போகிறோம், லைட் ஒயிட்டில், அப்படி இல்லை கொஞ்சம் நம்ம டார்க்காக white discharge போகிறோம். அதுக்கப்புறம் 4 நாள் பீரியட் ஆகிடுவோம். அதுக்கப்புறம் பீரியட் ஆகிட்டு முடிஞ்ச உடனே நம்மளுக்கு ஒரு 4 டேஸில் ட்ரையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பீரியட் ஆகி ஒரு 6 to 7 டேஸ்க்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வாட்டரி கன்சிஸ்டன்சியில் ப்ளஸ் இல்லைன்னா நம்மளுக்கு எக் ஒயிட்டில் வந்து நம்மளுக்கு white discharge போடும். அதுக்கப்புறம் இன்கேஸ் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு 20 டேஸில் வந்து நம்மளுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து திக்காக இருக்கும். அது வந்து மில்கியாக நம்மளுக்கு ரொம்ப மில்கியாகவும் இருக்கும், க்ரீமியாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நார்மலான ஒரு white discharge. இதே நம்மளுக்கு அப்நார்மலாக white discharge இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி வந்துட்டு கேர்டு மாதிரி இருக்குல்ல, கேர்டு மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து திரி திரியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப ஸ்மெல்லு வரும், ஃபிஷ்ஷு ஸ்மெல்லு, கவுச்சி ஸ்மெல்லாக வரும், நமக்கு ரொம்பவும் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப துர்நாற்றம், ரொம்ப அதிகப்படியான ஒரு துர்நாற்றமாக இருக்கும், நம்மளுக்கே அது முடியாமல் இருக்கும். ஒரு கலரில் க்ரீன் கலரில் இருக்கும், க்ரே கலரில் இருக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு கலரில் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அது வந்து அப்நார்மலாக இருக்குது. சில இதால் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனு, அதுக்கப்புறம் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், கேண்டிட் இன்ஃபெக்ஷன், அப்புறம் sexual transmitted infection, yeast infection இதெல்லாமே இருக்குது. இதில் ஏன் வருது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் வந்து இப்போ நம்ம மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் வந்துட்டு ஒரே இதில் இருப்போம் இல்லையா, அப்போ அது ஒரே பேண்டிஸில் இருந்தாலும் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மாதிரி ஃபங்க்ஷன் இது ஸ்மெல்லு வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வெட்டாக இருந்தாலும் அந்த மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து இச்சிங்கெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த இச்சிங்கெல்லாம் இருக்கும்போது நீங்கள் அப்பப்போ வந்துட்டு வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. வாஷ் பண்ணும்போது ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நல்ல பாக்டீரியா இருக்கிறது எல்லாமே அதுக்குள்ளேயே அது நல்ல பாக்டீரியாஸ்லாம் இருக்கும். நம்ம சோப்பு போட்டு அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணுறதுனால அதனாலே நம்மளுக்கு இன்ஃபெக்ஷனு, இச்சிங்கு ரொம்ப ஒரு மாதிரி முணுமுணுன்னு ரொம்ப அரிப்பாலாம் இருக்கும். நம்ம எந்த நேரமும் கை வச்சுட்டே இருந்தால் இன்னும் ரெண்டு இன்ஃபெக்ஷன் தான் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தடுக்கணும் அப்படின்னா உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டல் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா நம்மளுக்கு ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் கொடுப்பாங்க. ஒரு சிலருக்கு சரியாக போயிடும், ஒரு சிலருக்கு ரொம்ப லாங்காக இருக்கும், ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு நம்ம கண்டினியூஸாக டேப்லெட் எடுத்தால் சரியாக போயிடும். வீட்டில் இருந்தே ஹோம் ரெமெடி பார்த்தீங்க அப்படின்னா
ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறதுனால தப்பே இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்கள் உடம்பு வந்து நீங்களே வந்து ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். நீங்கள் தண்ணி குடித்தா தான் அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜும் நம்மளுக்கு வெளியே நல்லா நார்மலாக வரும். தண்ணி குடிக்கல நம்மளுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜை நம்ம கண்ணில் கூட பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டு ரெமெடியாகவே நான் சொல்கிறது நிறைய தண்ணி குடிங்க.
ஒரு குட் ஹோம் ரெமடியாக இருக்குது. ரொம்பவும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக ரொம்ப ரிசல்ட் ரொம்ப சீக்கிரமாகவே ரிசல்ட் கொடுக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து மஞ்சத்தூள், பூண்டு, 4 பூண்டு, ஒரு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம், மிளகு எடுத்துக்கலாம், கருப்பு சீரகம்னு சொல்லுவாங்க அது எடுத்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி எடுத்து எல்லாம் தட்டி அதை கொஞ்சம் நல்லா பாயில் பண்ணி ஆற வச்சு எம்டி ஸ்டொமக்கில் நம்ம குடித்தோம்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன்றது வந்து குறையுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து ரொம்ப சீக்கிரமாக அந்த ரிசல்ட்டு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் எடுக்கிறதும் ரொம்ப நல்லது. அது கூட இதையும் எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த மாதிரி இன்ஃபெக்ஷன், எதெல்லாம் இன்ஃபெக்ஷன், எதெல்லாம் நார்மல் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்துட்டு க்யூர் பண்ணிக்க பாருங்கள். இது போல் இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.